தமிழகத்தில் உள்நாட்டு வணிக மற்றும் தொழில்துறை பயனாளர்களுக்கான மின் கட்டணத்தை நான்கு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு உயர்த்தி அரசு உத்தரவிட்டதற்கு பொதுமக்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அது குறித்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கரண்ட் பில் லாஸ்ட் டைமே இன்க்ரீஸில் தான் இருக்குது. என்ன ஸ்கேலில் போடுறாங்கன்னு தெரில. வருஷா வருஷம் ஏறுது. ஆறு மாதத்துல ஒரு ரேட் இருக்குது, இப்போ ஒரு ரேட்டில் இருக்குது. நேற்று ஒரு அறிக்கை விட்ருக்காங்க. ஜனங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எப்படியே போச்சுன்னா கரண்ட்டு யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இவங்களும் ஏற்றிட்டே இருந்தால் அதிலே பாதி இன்வெஸ்ட்மெண்ட் போகுது, கரண்ட் பில்லே பாதி போகுது. அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
லோ கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் யூனிட் வந்து ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. இப்போ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒர்க் ப ஒர்க் பண்ணுறவங்க வேலைக்கு போய் தான் ஆகணும். அவங்களுக்கு வந்து அப்போ என்ன ஆகும், கரண்ட் பில்லு அதிகமாக தான் ஆகும். அப்போ எங்களுக்கு வந்து பட்ஜெட் போட்டு வாழ்கிறப்ப எங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும்.
பட்ஜெட் போட்டு வாழ்கிற மக்களுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமானது தான். ஏன்னா அவங்க ஒவ்வொரு இதுக்கும் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு எடுத்து வச்சு தான் அவங்க ஷெட்யூலை இது பண்ணுவாங்க. ஒரு மந்த்துக்கு திடீர்னு இன்க்ரீஸ் பண்ணால் அவங்களால ஃபேமிலியை லீட் பண்ண முடியாது. அதுதான் அதே ப்ராப்ளம் தான். கவர்மெண்ட்டு தான் டிசைட் பண்ணணும். கொஞ்சம் எல்லாரையும் யோசிக்கணும். எல்லா மக்களையும் அவங்க யோசித்து டிசைட் பண்ணால் பெட்டர்னு தோணுது.
என்னென்ன பண்ண மாட்டேன்னு எல்லாம் பண்ணுறாங்க. இபி ஏற்ற மாட்டேன்னாங்க, அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்ற மாட்டேன்னாங்க, வாட்டர் டேக்ஸ் ஏற்ற மாட்டேன்னாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இன்றைக்கி இப்போ செகண்ட் டைம் ஏற்றுறாங்க. இன்றைக்கி இந்த தரம் போன ஒன்றாந்தேதி அன்றைக்கி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏற்றிட்டாங்க. சரி, இதெல்லாம் பண்ணலாமா பண்ணுறாங்க. ஆக மொத்தம் மக்களுக்கு வந்து அத்தனை பிரச்சனை பண்ணுறாங்க உட்காந்துட்டு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்களுடைய மறக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகளை மறைக்கணும்னு பண்ணுற வேலை தான் எல்லாமே இது.
எலக்ட்ரிக் பில் வந்து எல்லாம் ஏற்றிருக்காங்க. நார்மல் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ கொரோனாக்கு அப்புறம் யார்கிட்டையும் பைசாவே கிடையாது. சும்மா வந்து சொல்கிறாங்க நல்லா டெவலப் ஆகிருக்குதுன்னு. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணுறோம். இப்போ எங்களை மாதிரி சீனியரெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், வருமானமே இல்லாமல். அது வந்து கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணி இப்போ தான் டேக்ஸி ஏற்றுனாங்க, வாட்டர் டேக்ஸு, இப்போ இபி, இப்படியே போயிட்டு இருந்தால் மக்கள் எல்லாம் மக்கள் மேலேயே போட்டால் எப்படி இதுவாகும், மக்கள் சமாளிப்பாங்க? இது கவர்மெண்ட் பார்க்கணும், ம மக்களோட இது பார்க்கணும். அவங்க ஆட்சி மட்டும் பார்த்தாங்கன்னா அது ஏற்கனவே டேக்ஸ்லாம் டபுள் ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக் பில்லும் ஓரளவுக்கு பண்ணலாம். பட்டு வேறு ஏதாவது சோர்ஸில் இது பண்ணலாம், ரெவென்யூ இது பண்ணலாம். இது கொஞ்சம் கம்மி பண்ணால் மக்கள் இதுவாக இருப்பாங்க. ஏன்னா அடிமட்ட மக்கள் தான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
கரண்டு பில் ஏற்றுறது எல்லாருக்குமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி ஏற்றிட்டாங்கும் போது இப்போ மறுபடியும் ஏற்றுறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது எல்லாருக்கும். அது நம்ம கவர்மெண்ட் மறுபடியும் பேசி ஏதாவது இது பண்ணணும்.
ஸோ இந்த current bill four point eight three percent inflation ரிலேட்டடாக கன்சியூமர் இன்ஃப்ளேஷன் பேஸ் பண்ணி ஏற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏற்கனவே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற பில்லே வந்துட்டு மாதம் மாதம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்ததை இன்னும் அதுவே பண்ணலை. இன்ஃபேக்ட் மாதம் மாதம் பண்ணுற மாதிரி பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஹண்ட்ரட் யூனிட்ஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க ஒரு பக்கம், அந்த மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ரெகுலராக ரைஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ட்ரெண்ட் கிடையாது. கஷ்டம்தான். ஃபோர் பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்ட்டுங்கிறது ஏற்கனவே ஒரு பக்கம் இன்ஃப்ளேஷன், நம்ம எல்லாம் டேக்ஸஸ் அது இதுன்னு பே பண்ணிட்டுருக்கோம். இந்த four point eight three percent இன்னும் அடிஷ்னல் பேர்டன் தான்.
மாத வருமானம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் இன்கம் தான் வரப்போகுது. அந்த இன்கம் பொ பொறுத்த மாதிரி அவங்க தன்னோட இதை திட்டமிடுவாங்க. அப்படி திட்டமிடும்போது திடீர்னு ஒரு இன்க்ரீஸ், ஒரு ஒரு ஐட்டத்தில் இன்க்ரீஸ் வந்துருச்சுனாக்கா அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். எதையாவது ஒன்று குறைக்கணும், ஏதாவது ஒரு தேவைகளை நிறுத்திக்கணும், அந்த மாதிரி இருக்குது. அது ஒரு பாதிப்பு தானே. விலை ஏற்றங்கிறது பாதிப்பு தான். Not only இது கரண்ட்டு, எந்த விலை ஏற்றமும் மாத வருமானம் உள்ளவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தான் ஏற்படுத்தும். அதுவும் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஏற்றுறாங்க, இப்போ மறுபடியும் ஏற்றுறாங்க. அபவுட்டு நானூறு யூனிட்டுக்கு வந்து நாலு ரூபா இருபது பைசா இருந்தது, நாலு ரூபா எண்பது பைசா ஆகுது. ஏதோ ஒரு கணக்கு ஒன்று வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பாதிப்பு தானே.
கரண்ட்டு பில்லு இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் ரெண்ட்டில் இருக்கிறதுனால அதிகமாக தான் கொடுத்துட்டுருக்குறோம். மறுபடியும் அதிகமாக ஏற்றிருக்கிறாங்க. இப்போ எங்களால் எங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, வாழ்வாதாரம் எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தால் இப்போது அதுக்காக மறுபடியும் இன்னும் கொஞ்சம் வேலை மும் பார்ட் டைம் மாதிரி ஏதாவது செஞ்சு தான் நாங்கள் கட்ட வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆட்சியாளர்கிட்ட கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமான்னு பார்க்க சொல்கிறேன், அவ்வளோதான்.
இந்த மாதிரி அதிகமாக ஏற்றிட்டா நாங்கள் எப்படி கஷ்டப்படுறவங்க கட்ட முடியும்? கொஞ்சம் கம்மி பண்ணி கட்டுங்க, தயவு செஞ்சு கம்மி பண்ணி கட்டுங்க.
கரண்ட் பில்லு வந்து கம்மி பண்ணுங்கள், ரொம்ப இது பண்ணாதீங்க. ஏழை பழையங்களாம் எப்படி பிழைக்கிறது? கரண்ட் பில்லு ஏற்றிட்டோம்னா இல்லாதவங்களாம் எப்படி நாங்கள் கட்டுறது?
கரண்ட் பில் அதிகம் பண்ணிட்டாங்கன்னா அது எல்லாமே தான் அதிகமாகுது. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. பாலாகுது, எல்லாமே எல்லாமே இதுவாகுது. ஒன்றும் இல்லை. இந்த பஸ்ஸில் போனீங்கன்னாவே அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. ஓசி பஸ்ஸில் போகிறதுக்கு அதுக்கு நாங்கள் காசு கொடுத்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கும் ஒரு இன்கம் வருது. ஒரு சமையல் வேலைக்கு போனாலோ ஒரு இதுக்கு போனாலோ அதுக்கு தகுந்த இன்கம் வருது. அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு தேவையில்லாத வந்து ஓசி பஸ்ஸில் போயிட்டு ஓசி இதில் போயிட்டு நாங்கள் அனாவசியமாக எதுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் வாங்கிக்கணும்? எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, நாங்கள் போகிற வேலைக்கு. அது மாதிரி எல்லாத்தையும் ஏற்றி விட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் கட்டிட்டு தான் எல்லாம் பண்ணின்னு தான் உட்காந்துட்டுருக்கோம். என்ன பண்ண என்ன பண்ண சொல்கிறீங்க? நாங்கள் த சா சாதாரண சாதாரண ஃபேமிலி தான். ஆனாலும் எல்லாம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணின்னு தான் இருக்கோம். ஒன்றும் பண்ண முடியல. அதனால் கரண்ட் பில் ஏறினத்துக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எல்லாமே அதிகமாகிடுச்சுல, விலைவாசிலேருந்து எல்லாமே அதிகமாகிடுச்சு. அதனால் அதுக்கான பட்ஜெட்லேருந்து எங்களுக்கு இப்போ யூனிட் வந்து கம்மி பண்ணதுனால இரநூத்தம்பது ரூபா அப்படி கட்டணும். ஆனால் அந்த இரநூத்தம்பது ரூபா யாருமே கட்டுறது இல்லையே, இப்போது அதிகமாக தானே ஆகிட்டுருக்கு.